ஆரியன் நாம்யாக மூலா ஆருத்ரா நட்சத்திர மிதுனராஜி ராஜீனாம் நட்சத்திராஜீனாம் லதா நாம்யா அஸ்வினி நட்சத்திர மேஷராஜீனாம் ராஜாராம் நாம்யா வரணி நட்சத்திர மேஷராஜீனாம் தக்ஷா நாம்யா அசிலேஷா நட்சத்திர கர்க்கட ராஜீனாம் தயா நாம்யாக மூலா நட்சத்திர அம்சராஜீனாம் சக குடும்பீனாம் சரோஜினி நாம்யாக ஜென்ம நட்சத்திரானாம் ஸ்ரீதர் அவர் பேர் என்ன பெரிய பேர் பாபுவா பாபு நாம்யாக ஜென்ம நட்சத்திரானாம் ஆஹா ரவி நாம்யாக ஜென்ம நட்சத்திரம் அவங்க வீட்டுக்காரம்மா பேரு நட்சத்திரானாம் அஷ்டலட்சுமி பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் யஜமனஸ்யாக திடகாத்திர ஆரோக்கிய பிராப்த சித்தத்தம் யஜமன அந்யோன்ய பிராப்த சித்தத்தம் தம்பத்யோ பீமர சீக்கிரமேவ விவாக பிராப்த சித்தத்தம் சீக்கிரமேவ புத்திரபாகிய சந்தான பாக்கிய புத்திரபாகிய சந்தான பாக்கிய பிராப்த சித்தத்தம் யஜமனஸ்யாக புத்திராபௌத்ரேன சர்வ சங்கடஹர நிவாரண சித்தத்தம் சர்வதிஷ்டி பரிகார நிவாரண சித்தத்தம் சர்வதோஷ பரிகார நிவாரண சித்தத்தம் நவகிரக தோஷ நிவாரண சித்தத்தம் நாகதோஷ நிவாரண சித்தத்தம் ராகு கேது தோஷ நிவாரண சித்தத்தம் யமனஸ்யா காஞ்சி காமாட்சி அம்பிகாய ஏகாம்பரேஸ்வராஜாமனகா பிரசாதீனானகிரக சித்தத்தம் ரமேலமங்கா பத்மாவதி நாயகா சுமேத சன்னவராகக்ஷேத்திர ஸ்ரீனிவாச சாமணகா பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் சத்ரு சங்கார மகாகால பைரவ சாமணகா பிரசாதீனானுகிரக சித்தத்தம் யமனஸ்யா கோதை நாச்சியார் சாமணகா பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் யஜமனஸ்யாக ஆனந்த விநாயக சாமணகா கிருபாகடாச்ச சித்தத்தம் வள்ளிதேவா சமேத சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமணகா பிரசாதீனானுகிரக சித்தத்தம் ஆனந்த கிருஷ்ண ராஜகோபால சாமணகா கிருபாகடாச்ச சித்தத்தம் கிராமதேவதா ஆனந்த முத்துமாரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் ஆனந்த விநாயக சாமணகா சர்வ கோஷ தேவதாப்யாக பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தம் மகா துர்காம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் சக குடும்பஸ்யாக தனதானிய வஸ்து வாகன அபிவிருத்திய பிராப்த சித்தத்தம் குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய தேவதா சர்வதேவதாப்யாக பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம். எல்லாரும் நல்லா ஓம் சக்தி பராசக்தி ஓம்.
ஞான சுரூபிணியாய நமகாவோம் திரிபுரா சுந்தரியாய நமகாவோம் பிரியாய நமகாவோம் பிரியாய நமகாவோம் ஜோதரியாய நமகாவோம் தர்பரட்சாம்பிகாயை நமகாவோம் மங்கல்யதாரணேய நமகாவோம் மங்கல்ய அனுகிரகாயை நமகாவோம் மாங்கல்ய ரட்சண்யாய நமகாவோம் தேவாயை நமகாவோம் ஆனாசுரூபிணியாய நமகாவோம் திரிபுர சுந்தரியாய நமகாவோம் சர்வக்ஷேத்திரவாசின்யாய நமகாவோம் வாசின்யாய நமகாவோம் அசீவாசின்யாய நமகாவோம் காஞ்சி காமாட்சியாயை நமகாவோம் வாயை நமகாவோம் மீனாட்சியாயை நமகாவோம் சுரூபிணியாய நமகாவோம் கனகவாசின்யாய நமகாவோம் ஸ்வரூபாய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக மகாவிஷ்ணு விஷ்ணு மகாவிஷ்ணு துர்காம்பிகாயை ஆடிப்பூரதேன சகல ஆராதனைக்கு சர்வ பரிமள புஷ்ப அர்ச்சனானி சமர்ப்பயாமி. வச்சுக்க வச்சு வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி இழைக்கின்றீர். வேத நெஞ்சே என்ற பெருமை இருந்திரையோ ஏது பெருமை இன்றைக்கென்றெண்ணில் ஓதுகின்றேன். வாய்த்தவள் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்ததித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள்கான் மாறன் மணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் என்னென்ன காதலிப்பார் வாய்த்தமிழ்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து எங்கள் கதிவே ராமானுஜமுனியே செங்கை கெடுத்தான் மதவராஜா பொங்குபுகள் மங்கையர்கோன் இந்த மறையாயிரமனைத்தோம் தங்குமணம் நீ எனக்கு தா. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதழன் மணனே. அவரவர் தமதம தரிபரி வகை வகை அவரவர் இறையவர் எனாடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலார் இறையவர் அவரவர் விதிவழி அடுநின்றனரே. கருத இறந்தடாயேர் உன் சரணல்லால் சரணில்லை விரைகுழுவும் வளர்வழியில் தோல் வித்துவ கோட்டம்மானே. அர்ஜுனத்தால் என்றதாய் கட்டிடினும் மற்றவள் தன் அருளினைந்தே அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே. செடியாய வல்வினை நிற்கும் திருமாலே நடியோனே வேங்கடவா. கோவில் வாசல் அடியாரும் மாணவரும் மரம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே. ஒன்றும் மறந்தறியேன் ஓதனேர் வண்ணனை நான் என்று மறப்பேனோ ஏழைகால். அன்று கருவரங்கத்துட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயாண்டு செய் பண்டெல்லாம் வெங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோவில் போல் வண்டு வளங்கிளரும் நெல்சோலை வன்பூங்கடிகை இளங்குமரன் ரன்மின்னகர் பள்ளியாது வர்க்கடலரங்கம் இறங்கவன் வேமிழை பிள்ளையாய் இரண்ட எந்தை பிராணவன் பெருகுமிடம் வெள்ளியான் தரியான் மணிநிற வண்ணன் என்றன்னே நாடரும் தள்ளியார் வணங்கும் மலை திரு வேங்கடமடை நஞ்சமே பிற்பிற விளவும் கஞ்சனம் மல்லும் வேடமும் வாகனம் வீழ செற்றவன் தன்னை பரமரி செய்த எவனொரு துயர்களைத் தேவை பட்டலர் வீய கோல் கையில் கொண்டு பத்தந்தம் தேர்முன் நின்றானை சிற்றவை பணியால் மொழி திறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே கண்டேன் கமல மலர்பாதம் காண்டலுமே விண்டே ஒளிந்தனவனையாயினமெல்லாம் தொண்டே செய்து என்றும் தொழுது வழிபொழுக பண்டே பரமன் மணித்த வணிவகையே. நாச்சியார் பாடினது, ஸ்ரீரங்க பெருமாளை நோக்கி பாடினது. அவ இன்னைக்கு விஷ்ணு துர்க்கை, அதனால கோதை நாச்சியாரா இன்னைக்கு ஆடிப்பூரம் நம்ம பண்றோம். எல்லாரும் வந்து கலந்துன்றதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல அனுகிரகம் கிடைக்கும். தாமுகக்கும் தங்கையில் சங்கமமே போலாவோ, யாமுகக்கும் வெங்கையில் சங்கமம் என்றிடையர் தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கள் ஆமுகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து முற்றான் தெரிஞ்சவா நல்லா என் கூட நிறையா சொல்லுங்க, எல்லாம் அவ கேட்கட்டும். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொன் எற்றை வரைகள்வான் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னோடோ முற்றோமே யாமா உனக்கே நம செய்வோம் மற்றனங்காமங்கள் ஆற்றேலோரம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரணியே போற்றும் பொருள்களாய் பெற்றமே சொன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றை வளங்களை கொள்ளாமற் போகாதே. இற்றை வரைகள்வான் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னோடோ முற்றோமே யாவா உனக்கே நாமா செய்வோம் மற்றனங்காமங்கள் ஆட்டேலோரம்பாவாய். வங்கக்கடகடைந்த மாதவனை கேசவனை அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுவை பைங்கமல தந்தலியன் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே ஈர்ப்பறை சிறைப்பார் இரண்டு மல்வரை தோள் செங்கன் திருமுகத்தை செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பரபரம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை சேயழையார் சென்றரஞ்சேன் அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுவை பைங்கமலர் தந்தரியன் பட்டர்பிரான் கோதை சொன்ன செங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் இரண்டு மல்வரை தோள் செங்கன் திருமுகத்தை செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பருவரம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு அழியமோடும் நின்னோடும் பெறுகின்ற ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் பொக்குமிழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு சர்வதே சதாகாலே திவ்யாக்கியா பராக்கிரமாம் ராமானுஜாய திவ்யாக்கியாம் வர்த்தமா விவர்த்ததாம் ராமானுஜாய திவ்யாக்கியாம் பிரதிவாசரமுத்கலா இகந்த வியாபினி பூயா சாகிலோக லட்சண ஸ்ரீமன்னா ஸ்ரீரங்க சுயம் அணுவத்ரவாமனுதனம் சம்பத்தய நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரஜாதலப்த பரம பிராப்ய கைங்கரியசாலனே ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தேவக்தா திகுணார்வம் யதீந்திர பரமணம் வந்தே ரமஜா மாதரம் மணியம் வாழி தருவாய் மொழிப்பிள்ளை மதுவால் வாழும் மணவாள மாணிவன் வாழியவன் மாறன் தருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும் படையடைக்கும் சீர் செய்யதாமரை தாளினை வாழிய சேலை வாழி திருநாவி வாழிய துய்யமார்பம் பொறிநோலும் வாழிய சுந்தர திருத்தோளினை வாழிய கையமேந்திய முக்கோளும் வாழிய கருணை பொங்கிய கண்ணினை வாழிய பொய்யில்லாத மணவாள மாமுனி குந்தி வாழி புகழ் வாழி வாழிய அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரம் திருவாடிப்பூரத்து நல்லா சத்தமாக சொல்லுங்க. முப்பதும் செப்பினால் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழிய பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானால் வாழிய 143 வாழிய உயரரங்கக்கே கண்ணை கொந்தளித்தால் வாழிய மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழிய ஒன்பது வாய் நகர்கோதை மலர்பதங்கள் வாழிய கலந்த திரு கார்த்திகேல் கார்த்திகை வந்தோன் வாழிய காசிநேர் குறையிலோர் கோவலோன் வாழிய நலந்திகள் 1084 உரைத்தான் வாழிய நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழிய இளங்கழுகு கூற்றிருக்க இருமழுதைந்தான் வாழிய இம்மூன்று பாட்டில் 827 தைத்தான் வாழிய வளர்ந்து கிடம் குமுதவல்லி மணவாளன் வாழிய வாட்டளியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழிய ஐயன் அருள்மாறி செய்த அருணைகள் வாழிய அந்த இலும் சீராவும் மணிவரையும் வாழிய மையலகு வேலழைத்த வண்ணமிகு வாழிய ஆறாமல் அஞ்சலி செய் மலர்க்கரங்கள் வாழிய செய்ய கலங்கள் உலர் சேர்மாவும் வாழிய என்பயமும் பணிர வண்ண திருக்கழுத்தும் வாழிய மையல் செய்யும் முகமுருவல் மலர்க்கண்கள் வாழிய மண்ணுமுடி தொப்பாரும் வளையமுடன் வாழிய சீமலால் நகர் தபந்தமாயதனம் ஆயதனவான் பவதி யமுஷ்ட தபத ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி ஆபோ வை அமுஷ்ட தபத ஆயதனம் வாபாமாயதனம் ஆயதனவான் பவதி. இலாண்ட கோடே அபிஷேக ஆராதனாக. ரைட்னா, வெரி குட். பார்த்து பழுப்பு
பார்த்து வைங்க, வளையல் அப்படி அப்படி வச்சு ஒருத்த ஒருத்தங்களா போங்க.
வந்து சொல்லிட்டே இருக்கல. அதுதான் ஒன்று.
அதனால தான் வலிக்குது. அலங்காரத்தை கலத்துறாதீங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அப்படி போடுங்க. அப்படி ஆமாம், கீழே கூட வைங்க, ஒன்றும் அந்த வளையல் கீழே வைங்க. அவ பாதத்தில் வைக்கிறது தான் பெருசு. இன்னைக்கு என்ன எடுத்துட்டீங்களா? என்னம்மா எனக்கு இந்த மாதிரி
நீங்க பூ
மேலே காலடியில் வைங்க, காலடியில் வைங்க, போதும். வாங்க வாங்க, மணி ஆகுது. அதுதான் போட்டு விட்டேன். எல்லாரும் பால்லாம் எடுத்துங்க. பால், சந்தனம், மஞ்சள், பன்னீர் எல்லாம் இருக்கு. நாலும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை. அவன் ஜொரத்தில் படுத்துட்டு இருக்கான், போய் குளிடா இன்னைக்குன்னா எப்படி குளிப்பான்? அதனால நாலும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை.
ஆ வரேன்க்கா, ஒரு நிமிஷம்.
முதல்ல திருவடியை பாருங்க. நேரா போய் முகத்தை பார்க்கணும்னு இல்லை. சாமி வந்து திருவடியை பிடிச்சாதான் அவர் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். நேரா முகத்தை பார்க்கறது இல்லை. இப்போ கடைசியாக இருக்கிறத எடுத்துருங்கம்மா. அண்ணா அழகா. எனக்கு நான் எங்கே பார்க்குறேன்ப்பா, எனக்கு வர்றதே கிடையாது. வச்சிருங்க. ஆ ஆ வாங்க. போதும், அவ்வளோதான். சூப்பராக வந்துச்சு. இதமய சரமே ஜெய ஜெகநாத்தே மகாதேவ சம்போ தவமேவ மாதா ச பிதா தவமேவ தவமேவ பந்தச்ச சகா தவமேவ தவமேவ வித்யா திரவிணம் தவமேவ தவமேவ சர்வம் மம தேவ தேவ சர்வஜனா சுகினோ பவந்தோ ததா. தன்னாதித்ய பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணே நமோஸ்துதே. ஆதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஏ ரேடி ஆஃப் பண்ணிட்டு கட்டி சொந்தக்கண்ணு வந்துகிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
அபிஷேகம் எடுத்தியா பூஜா?
உச்சி காலம் ஆயிடுது.
நீங்க லேட்டா வந்துட்டு அபிஷேகம் இல்லையான்னு கேட்குது. இல்லை, எடுத்துட்டியா? வச்சிருக்கியா?
ஓம் எல்லாரும் வாங்க. அப்படியே வரேன், இருங்க, அப்படியே வரேன்.